ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தேன் Community Tab la. So அதில் வந்து இந்திய அரசியல் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட 8வது அட்டவணையில் 17வது பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளது அலுவலக மொழிகள் இருக்கு இல்லையா? ஸோ அது எத்தனை பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நிறைய பேர் என்ன ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 6 அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதுக்கான ஆன்சர் வந்து அது கிடையாது. 2 4 6 8 அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நான் செட் பண்ணி வச்சிருந்தேன். ஓகேவா? ஸோ நிறைய பேர் 6 அப்படிங்கிறதான் சூஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் பாருங்கள், 4. இங்கே பாருங்கள், இது வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு லெசன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த லெசன் தான் இது. ஸோ அதில் வந்து பாருங்கள், அலுவலக மொழிகள் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்களா, அந்த டாபிக் கீழே அரசியலமைப்பு சட்ட பகுதி 17இல் 343லேருந்து 351 வரைக்கும் நமக்கு என்ன சொல்லுதான், அலுவலக மொழிகள் பற்றி சொல்லுது. இவை 4 தலைப்புகளில் பிரிக்கப்பட்டுள்ளன. ஓகேவா? 4 தலைப்புகளில் தான் பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, யூனியன் பிரதேச மொழிகள். இது ஃபஸ்ட்டு பராலே கொடுத்துருக்காங்க, நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம் இல்லையா? அவை யூனியன் பிரதேச மொழிகள், வட்டார மொழிகள், நீதித்துறை மொழிகள், சட்டம் மற்றும் சிறப்பு வழிகாட்டு மொழிகள் அப்படிங்கிற பெயரில் இருக்குது. ஓகேவா? ஸோ முதலாவது மொழி குழு அப்படிங்கிறது 1955ல் நியமிச்சிருப்பாங்க. ஓகேவா? இது அந்த அறிக்கையை வந்து 1956ல் சமர்ப்பிச்சிருப்பாங்க. 1955 குடியுரிமை சட்டம், அதுவுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? 1963ஆம் ஆண்டு அலுவலக மொழிகள் சட்டம் அப்படிங்கிறது இயற்றப்பட்டது. 67ல் அலுவலக மொழி திருத்தச் சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த பேராகிராஃப் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொஸ்டின் நான் வந்து கேட்டேன். ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். சரி, அதை வந்து நான் ஆன்சர் மட்டும் சொன்னால் புரியாது இல்லையா? ஸோ புக்கில் எங்கே இருக்குது, நான் கேட்குறது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். ஸோ அதனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.